அன்பும் அருளும் எங்கும் நிலைக்கட்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிற்கான பன்னிரண்டு ராசிகளுக்கான பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொண்டு வருகிறோம். இது ஸ்ரீ காகபுஜண்டருடைய ஜீவநாடி பலன்கள். இதிலே விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம் அனுசம் கேட்டை அடங்கிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கான பலன்கள். உங்களுக்கு இதுவரை இருந்த தடைகள் எல்லாம் நீங்கி நினைத்தது கைகூடும். நீங்கள் செய்யக்கூடிய தொழிலிலே லாபம் அமோகமாக இருக்கும். தொழிலை விரிவுபடுத்துவீர்கள். நீங்கள் செய்கின்ற தொழில் அல்லாமல் பிற தொழில் கூட செய்யக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு தேடி வரும். வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்கக்கூடிய வேலை தற்காலிக வேலை என்றால் நிரந்தரமாகும், அல்லது அதைவிட நல்ல வேலை கிடைக்கும். நீண்ட நாட்களாக அரசு துறையிலோ தனியார் துறையிலோ பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய தகுதியும் உங்களுடைய உழைப்பும் புரிந்து கொள்ளப்பட்டு உங்களுக்கான பதவி தன்னாலே தேடி வரும். அரசியல் இருக்கக்கூடியவர்களுக்கும் பலவிதமான மக்களுடைய ஆதரவும் உங்களுடைய தொண்டும் உங்களுடைய பணியும் புரிந்து கொள்ளப்பட்டு நல்ல பதவிகள் வழங்கப்படும். மக்களிடத்திலே புகழ் பெறுவீர்கள். அதே போல் ரியல் எஸ்டேட் துறையில் இருப்பவர்களுக்கு இந்த வருஷம் லாட்ரி ஸ்ட்ரீட் அடித்த மாதிரி மிக சிறப்பாக லாபத்தை தரும். மகா கணபதி தினசரி வழிபட்டு உபாசனை போல் செய்து வந்தீர்களானால் உங்களுக்கு கோடீஸ்வர யோகமெல்லாம் கூட ஏற்படும். விருச்சிகராசி அன்பர்கள் இடம் வாங்குவதற்கோ விற்பதற்கோ இருந்த தடைகள் நீங்கி நல்ல லாபத்திற்கு உங்கள் இடத்தை வீட்டை விற்கலாம். அதேபோல் நல்ல குறைந்த விலைக்கு நல்ல வீடாக உங்களுக்கு வாங்குவதற்கு அமையும். வீடை புதுப்பிப்பீர்கள். வாடகை வீட்டில் இருக்கவங்க கூட இதோட நல்ல வீட்டுக்கு போவீங்க, அல்லது வீட்டு ஓனருடைய தொந்தரவு இல்லாமல் அந்த மாதிரி சிறப்பான நிலையில் உங்களுக்கு அமையும். இன்னும் சிறப்பாக சொல்லப்போனால் ராஜயோக பலன் மாதிரி. ஆகவே இந்த வருடத்தை நீங்கள் முறையாக தியானத்திலும் இறை வழிபாட்டிலும் தினசரி நேரம் ஒதுக்கினா உங்கள் வாழ்க்கையுடைய தரம் பன்மடங்கு உயரும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதுபோல் தீர்த்தம் தல யாத்திரை, அதாவது புராதனமான சக்தி மிகுந்த ஆலயங்களுக்கு செல்லுகின்ற வாய்ப்பு உங்களுக்கு அமையும்.
அதை தட்டாமல் அதை பயன்படுத்தி கொண்டு உங்களுக்கு ஓய்வு கிடைக்கும் போதெல்லாம் தீர்த்த தலயாத்திரை மேற்கொண்டீர்களானால் பூர்வ ஜென்மத்தினுடைய சாபம், குலதெய்வ சாபமெல்லாம் நீங்கும். காரணம், விரு இருக்கக்கூடிய பனிரெண்டு ராசிகளிலே பூர்வ ஜென்மத்தினுடைய புண்ணிய பலனும் பாவலனும் அதிகமாக அமைகிறது விருச்சிக ராசிக்கு தான். புண்ணியமும் ஜாஸ்தியாக இருக்கும், பல ஜென்ம பாவங்களும் வந்து எதுக்கு பாவங்கள் வருதுன்னா உங்களுடைய தடைகள் நீங்கி இந்த பாவ புண்ணிய கணக்கு போனால் தான் இறைவனை உணர முடியும். ஆகவே விருச்சிக ராசிக்காரர்கள் இறைவனை என்ன சுலபமாக உணர்ந்து கொள்வதற்கான வழி கிடைக்கிறதுக்கு தான் அந்த துன்பத்தெல்லாம் கடவுள் கொடுக்கிறார். இறை நாட்டத்தில் உள்ளவர்கள், தியான மார்க்கம் யோக மார்க்கத்தில் உள்ள விருச்சிகராசிக்காரர்களுக்கு இது ஒரு அருமையான நேரம். குருவருளும் திருவருளும் உங்களுக்கு முழுமையாக வாய்க்கும். மட் ஒரு குருவிடத்தில் நீங்கள் செல்லுகிற பொழுது மற்றவரை விட உங்களிடத்தில் அவருடைய அன்பும் பரிவும் ஆசீர்வாதம் உங்களுக்கு நிறைய அமையும். காரணம், அந்த மாதிரி நேரம் உங்களுக்கு பொன்னான நேரம். இதை வந்து பயன்படுத்தி கொள்ள வேண்டும். பெண்களுக்கு நகை பொன்பொருள் சேரும், விரைய செலவெல்லாம் நீங்கி கையிருப்பு உண்டாகும். அதை பத்திரமா வச்சுக்கணும். குறிப்பாக பெண்களுக்கு மூட்டு வலி, கை கால் அசதி, கர்ப்பப்பை பிரச்சனை போன்றவை வரலாம். விநாயகரை முறையாக வணங்கி வர அவையெல்லாம் நீங்கிவிடும். இதுவரை இல்லாத அளவிலே கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு எதிர்கால வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு அடித்தளம் போட்ட மாதிரி இந்த வருஷம் அமையும். அதே போல் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தடைகளும் சோம்பேறித்தனம் இருந்தால் கூட நீங்கி ஆஹா நம்மளும் ஒரு சாதித்து காட்ட வேண்டும் என்ற எண்ணம் தோன்றி படிப்பிலே கல்வியிலே உன்னத நிலை அடைவார்கள். நீங்கள் இன்னும் சிறப்பாக உங்களுக்கு பலன்கள் அமைய வேண்டும் என்று சொன்னால் தினசரி ஓம் கம் கணபதயே நம சித்தாய ஸ்வாஹா என்ற மந்திரத்தை தினசரி காலை இருபத்தி ஏழு முறை சொல்லுங்கள். காலை எழுந்தவுடனே உங்களது வலது உள்ளங்கையை பார்த்து வலது உள்ளங்கையிலே மகா கணபதி இருப்பதாக பாவனை செய்து அவர் உங்களுக்கு அனுக்கிரகம் செய்வதாக நினைத்து கொண்டே ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வ ஜனம் மே வசம்மானாய ஸ்வாஹா என்கின்ற மந்திரத்தை மூன்று முறை சொல்லுங்கள். மதிய நேரம் கிடைச்சா சாப்பிட்றதுக்கு முன்னாடி சொல்லுங்கள், மாலை நேரத்துலையும் சொல்லுங்கள். அதே போல் உங்களுக்கு நேரம் கிடைக்கிற பொழுது மாயவரம் திருவாரூர் செல்லும் சாலையிலே பூந்தோட்டம் என்ற இடத்திற்கு அருகிலே, அதாவது கூத்தனூர் சரஸ்வதி கோயில் தெரியும், அதற்கு அருகிலே தில தர்ப்பணபுரி என்ற இடம் இருக்கிறது. இந்த ஆலயம். இந்த தில தர்ப்பணபுரியிலே ராமபிரானுக்கே ஒரு ஜென்ம சாபங்களிலிருந்து ராமபிரான் தன்னுடைய குருவினுடைய ஆலோசனையை கேட்டு அங்கு நான்கு சிவலிங்கங்களை அமைத்து தன் பாவங்கள் நீக்கி கொண்ட இடம். எப்படி என்றால், ராமனிடத்தில் குரு கேட்குற, அவங்க அப்பா தசரத் இன்னும் தான் அப்படி தாண்டா இன்னும் முக்தி அடையாமல் இருக்கான்னு சொல்லும்போது, எங்கள் அப்பா ஞானம் ஆச்சு, அதெல்லாம் இல்லை, நீ நான் ஒன்று செய்ய ஒரு பிண்டம் பிடிச்சி வைன்றார். அப்போது சாணத்தில் பிண்டம் பிடிச்சி வச்சுன்னா அது எல்லாமே புழு மாதிரி ஆகிடுது. அதுக்கப்புறம் இங்கே கூட்டி வந்து இந்த இடத்துல வந்து பூஜை செய்து அதே மாதிரி வைக்கிறாங்க. அது அப்படியே சிவலிங்கமாக மாறிவிடுகிறது. அவ்வளோ அற்புதமான தலம். அங்கே ஆனந்த கணபதி அங்கே இருக்கார். அதுக்கு இப்போது நர முக கணபதினு பேர் வச்சுட்டாங்க. பேர் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, சக்தி வாய்ந்த விநாயகர். ஆகவே உங்களுக்கு நேரம் கிடைக்கிற பொழுது திலதர்ப்பணபுரி சென்று பூர்வ ஜென்ம சாபங்கள் பாபங்கள் தோஷங்கள் தீர்வதற்கு வழிபாடு செய்து மகா கணபதி வழிபட்டு வந்தால் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். வசதி உள்ளவர்கள் இந்த ஆலயத்திற்கு நெய் வாங்கி கொடுக்கலாம். இன்னும் வசதி இருந்தால் அங்கு சென்று உங்களுக்காக ஒரு ஹோமத்தையோ வேள்வியோ செய்தால் இன்னும் வாழ்க்கை மிக பிரகாசமாக அமையும். அப்படி போக முடியாதவர்கள் உங்கள் ஊருக்கு அல்லது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க விநாயகர் கோவிலுக்கு தினசரி சென்று உங்களால் முடிந்த சுத்தமான நெய் தீபம் தினசரி முடியிலே வாரத்துக்கு ஒரு நாளாக சனிக்கிழமையாவது தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு, மகா கணபதியே, இந்த ஜென்மத்திலோ போன ஜென்மத்திலோ நான் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமல் செய்த எல்லா பிழையும் பொறுத்து என் வாழ்க்கை சிறக்க வேண்டும், நோய் தீர வேண்டும், நான் சாதனை புரிய வேண்டும், எனக்கு கோடி கோடியாக லட்ச லட்சமாக பணம் சேர வேண்டும், எல்லாம் உன் திருவருள் என்று வேண்டி வந்தீர்களானால் மிக சிறப்பான பலனை அனுபவத்திலே காணலாம். அதுபோல வசதி உள்ளவர்கள் மஞ்சள் நிற நீல நிற வஸ்திரங்கள், துணிகளை, அதாவது புடவையோ அல்லது பெண்கள் உடுத்தி கொள்வது போல துணிகளை வாங்கி ஏழைகளுக்கு வசதி இல்லாதவர்களுக்கு அன்போடு ஒரு அகங்காரம் இல்லாமல் தானம் செய்து வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். அதுபோல் வசதி உள்ளவர்கள் உங்கள் குருவிற்கு குரு காணிக்கையோ அவருக்கு ஏதாவது திரு ப திருப்பணிகள் இல்லை பங்கு நீங்கள் பெறுகிற பொழுது இன்னும் சிறப்பாக இருக்கும். வசதி இல்லாதவங்க உங்கள் குருவுக்கு தொண்டு செய்யலாம். அது மாதிரி இருக்கிற பொழுது இன்னும் சிறப்பாக விருச்சிகராசி இந்த ஆண்டு ஓஹோஹோ என்று அடுத்த பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு சிறப்பாக வாழ்வதற்கு அடித்தளம் போட்ட மாதிரி அமையும் இந்த வருஷம். நன்றாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். கனவிலும் உறக்கத்திலும் நினைவிலும் மகா கணபதி கூடவே இருந்தார்னா உங்களுக்கு அஷ்டலட்சுமி கூட இருக்கும். உங்களுக்கு அனுக்கிரகம் மிக சிறப்பாக இருக்கும். உங்கள் தகுதிக்கு உங்கள் முயற்சிக்கு தகுந்த மாதிரி ஆயிரங்களிலோ லட்சத்திலோ கோடியிலோ நிச்சயமாக இதுவரை இல்லாத கடந்த பத்து ஆண்டில் நீங்கள் பட்ட துன்பம் கொஞ்சம் இல்லை. ஏன்னா நீங்கள் உழைத்திருப்பீங்க, நிறைய பாடுபட்டிருப்பீங்க, ஆனால் அதுக்கு பலன் பார்த்தா மிக குறைவாக இருக்கும். நீங்கள் செஞ்ச அதே வேலையை மாத்திரம் செஞ்சிருப்பார், அவர் கோடி கோடி லட்ச லட்சம் சேர்த்திருப்பார். உங்களுக்கு வந்து விரயம்தான் மிச்சம், பல வழியில் அலைச்சல். கவலைப்பட வேண்டாம். இந்த வருஷம் மகா கணபதியை வழிபடுங்கள், குருவிற்கு தொண்டு செய்யுங்கள், ஓஹோ என்று உங்கள் வாழ்க்கை இருக்கும். அன்பும் அருளும் எங்கும் நிலைக்கட்டும்.